ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக முட்டை தொக்கு வச்சு ஒரு மசாலா ரெடி பண்ணி அதை தோசையில் வச்சு சாப்பிட போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். மூணு பெரிய வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி அதையுமே குட்டியாக கட் பண்ணிவிட்டு நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. ஸோ அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இதையுமே நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கட்டும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க தக்காளி உள்ள சேர்த்திடலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கி வரும். ஸோ இப்போ பார்க்கலாம், ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறமா பெப்பர். ஸோ இவ்வளோதான். இது உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. பூண்டு ஏன் முழுசாக போட்டிங்கன்னு கேட்பீங்க. அது வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் முழுசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதையுமே குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். ஸோ இப்போ பாருங்கள், சூப்பராகவே எண்ணெல்லாம் ஓரங்களில் தெரியுது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு மூணு முட்டை வந்து சேர்த்திக்கோங்க. இதை அப்படியே சேர்த்திட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அவ்வளோதான். இது ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ ஃபைனலாக தோசையில் போட்டு சாப்பிடும்போது பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு தொக்கு மாதிரி நல்லா கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இது இப்படியே இருக்கட்டும். ஸோ சைட்லேயே நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். உப்பு வந்து நான் போட்டனால இந்த அளவு போதும். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. ஸோ தோசையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சரை உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸுக்கு அப்புறமா எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான மசாலா தோசை ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.